Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் நாகர்கோயிலிருந்து tirunelveli யை பார்த்து போகக்கூடிய 4 வேல நாங்குநேரி என்ற இடத்துல, நாங்குநேரி 4 வேயிலிருந்து சுமாராக ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். பறவைகள் சரணாலயம் கூந்தங்குளம் போகக்கூடிய பாதையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் பார்க்கறது தான் இதனுடைய பாதை, தனி பாதை இதில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. பார்த்துடுங்க. குளத்தின் கரையோரம், குளத்தின் கரை வேற, இதுக்குள்ள பாதை வேற. ஆனால் குளக்கரை தனியாக இருக்கும், இதனுடைய பட்டா பாதை இதான் பாதை என்ட்ரன்ஸ் நமக்கு வந்து சேருது. க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய போக்குவரத்து எல்லாமே மற்ற நிலங்கள் இருக்கு பாருங்க, அதனுடைய வரப்பில் கூட நடந்து வந்துடுவாங்க. குளத்துக்கு உள்பக்கம் பாருங்க, தண்ணி எந்த அளவு இந்த கோடை இப்போ மழை பெய்யுது, இந்த கோடை காலத்தில் நிறைஞ்ச தண்ணி தான். இப்போ வந்து ஆக்சுவலி வந்து இப்போ இன்னைக்கெல்லாம் நம்ம வீடியோ எடுத்தோம்னா தண்ணி எங்கேயோ வந்திருக்கும். இந்த வீடியோ எடுத்து வந்து ஒரு 5-6 நாள்களுக்கு ஒரு வாரங்கிட்ட ஆகுது. ஸோ எப்போவுமே குளத்தோட கரையில் இருக்கும்போது உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 10 ஏக்கர் இருக்குங்க. 10 ஏக்கர் செம்மண் இருந்தது. நஞ்சை விளையிற பூமியாகும் இது. நஞ்சை விளைகிற பூமியாக இருக்கிறது. வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 14 லட்சம் ரூபா அவங்க கேட்டாரும், 13 இப்போ பேசியிருக்கிறோம். சென்ட்டுக்கு 13,000 அப்படிங்கிறதுல கொண்டு வந்திருக்கோம், 14,000 கேட்டதை. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்து லைவில் இருந்துகிட்ருக்குங்க. நல்ல மரங்கள் வளர்த்துருக்காங்க. இப்போ தற்காலிகமாக மரங்கள் நிறைய வந்து இதை sale பண்ணியிருக்காங்க. நிறைய மரங்கள். தண்ணீர் வந்து பாருங்கள், எப்போவுமே மட்டம் வந்து உங்களுக்கு மேலே தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா குளத்தினுடைய கரையினால் உங்களுக்கு அந்த கிரவுண்டு வாட்டர், நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆங்காங்கே ஒரு சில இந்த கருவ மரங்கள், உடை மரங்கள் இருக்கிறது. அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ண வேண்டும். தார் ரோட்டிலிருந்து நமக்கு தனி பாதை. ஆனால் பாதையை பயன்படுத்தாதனால அது வந்து கொஞ்சம் இது இந்த முள் மரங்கள் பிடிச்சிருக்கு. அதை க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. இந்த பனை மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து பின்பகுதியாகும். நீங்கள் இப்போ பார்த்த பனை மரம் பின்பகுதி. இந்த பின்பகுதி இந்த பனை மரம் இருக்குது பாருங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஆறு, அதாவது கருமேனி ஆறுன்னு சொல்லுவாங்க. கருமேனி ஆறு இது தாமிரபரணி மணிமுத்தாரெல்லாம் கனெக்ட் பண்ணியாக்கம் வரக்கூடிய ஒரு கருமேனி ஆறு. நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா? இதுதான் அதனுடைய ஷட்டர் பகுதி. நம்ம லேண்டோட பின்பகுதியில் இந்த கருமேனி ஆறு வருது. லேண்டோட ஒரு சைடு பார்டரு குளம்னு நான் உங்களுக்கு காட்டினேன். ஒரு சைடு பார்டரு குளம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கருமேனி ஆறு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு தண்ணி செழிப்பு இருந்தால் இந்த இடம் எப்படி விவசாயம் இருக்கும்னு பார்த்துருங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து அவங்க பாதையோடையே போகிறதில்ல. விவசாயிகள் கம்ப்ளீட்டாக வாழை மற்றும் பல பயிர்கள் விட்டுருக்காங்க. அதனுடைய வரப்புகள் வழியாகவே இவங்க போய் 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 பழக்கம் ஆயிட்டு. இப்போ வெளியே உள்ளவங்க வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக காரில் அவங்க உள்ளே போவாங்க. ரோட்டில் இருந்து உள்ளே அவங்க போகணும். கையெழுத்து வந்து குடும்பம், ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரு 6-7 கையெழுத்து வரும்போது தெரியுது. அதை நாங்கள் வந்து பவரில் கொண்டு ஒரு சிங்கிள் கையெழுத்தில் கொண்டு வரலாமான்னு கேட்குறோம். அவங்க கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா அவங்க எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் எல்லாருமே வந்துடுவோம்னா அப்படி நாங்கள் அப்படி கூட ஏற்பாடு பண்ணலாம். அது எப்படி வசதியோ அதை பார்த்துக்கலாம். மண் வந்து பரவாயில்லைங்க. மண் வந்து இந்த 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 நிலம் மட்டும் கொஞ்சம் ஹைட்டான இடம். மற்ற இடங்கள்லாம் கொஞ்சம் தாழ்ந்த இடம். இது கொஞ்சம் ஹைட்டான இடம். மற்ற இடத்துல உள்ள மண்ணை விட இந்த நிலத்தில் உள்ள மண் வந்து வித்தியாசம். நீங்கள் இதை பார்க்க வரும்போது நான் உங்களுக்கு அதை கிளியராக காமிச்சு வந்துடுவேன். இதுதான் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை நல்லபடியாக நாங்கள் வந்து முடிச்சு தரோம். நல்ல மண்ணுங்க.